நம்மளுடைய இனப்பெருமை, தாயக பெருமை, மொழி பெருமை இது வேணும். இது அடிமையா இருக்கின்ற உணர்வும் இதை மீட்டு சமத்துவமா கொண்டு வரணும் என்ற திட்டமும் வேணும். அப்படி இருக்கும் பொழுதுதான் நமக்கு வந்து அந்த எல்லாம் ஒற்றுமையா இருக்கணுங்கிற எண்ணம் வரும். பெரியார் ஒழிக்கலை, அவர் கட்சி அம்மா மணியம்மா ஒழிக்கலை, இப்போ வீரமணி ஐயா இருக்காரு அவர் ஒழிக்கலை, அவங்க கட்சி ஒழிக்கலை, அவர் பெரியார் கட்சியே பல கட்சிகள் இருக்கு, அவங்கெல்லாம் ஒழிக்கலை. நாங்கள் புதுசாக வந்து போயிட்டு இருக்கிறாரு விட்டு என்ன காரணம்? ஆளுநர் ஆர் என் ரவியும் வேண்டாம், ஆளுநர் பதவி வேண்டாம், அந்த கருத்துக்கு வா. ஏன் அவனுக்குன்னா அடிமையா நம்ம? ஏன்னா இதுல மக்கள் சக்தியை திரட்டி நம்ம அந்த உரிமையை மீட்க வேண்டும் என்ற இந்த கருத்தை கொண்டு போகணுமே தவிர, அவர் வந்து இவங்களை விமர்சனம் பண்ணிட்டு திராவிடத்தை நம்ம ஒரு திராவிட மாதிரி சட்டசபையில போனா எல்லாம் எல்லாம் நம்ம செஞ்சிருவோம் சாதிச்சிருவோம் என்று செஞ்சா அது வந்து நம்ம போராடாமல் நம்ம எதுவும் நகரத்துல அழுக்குப்படாம நல்லது நடக்க நினைச்சிட்டோம்னா நம்ம அடிமையா தான் இருப்போம். அதனால அந்தந்த ஊர்ல சமூக இயக்கங்கள் வளர்ச்சி அடைஞ்சு போராட்டம் பண்ணி உள்ள வந்து ஒரு உள்மாற்றம் ஏற்பட்டால்தான் நடக்குமே தவிர, ஒரு தொழில் தொழில்மயமானால் அது வளர்ந்துடும், அது பெரிய முன்னேற்றம். இப்படியெல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் நான் பல தடவை சொல்லிட்டு வர்றோம். நம்ம அமெரிக்கா கம்பெனி அங்கதான் வச்சிருக்கேன், சவுதி அரேபியாவில் ஜனநாயக மன்னராட்சி நடக்குதுங்க. யூஏஇல எல்லா இடத்துலையும் மன்னராட்சி நடந்துட்டு இருக்கு. திராவிடம் தான் ஜாதியை வந்து பாதுகாத்துக்கிட்டு இருக்கு இப்ப.
ஐயா, இப்ப நவீன அறிவியல் வந்து வளர்ந்துகிட்டே இருக்கு. ஒரு புறம் பாத்தீங்கன்னா உலகமயம், அதன் அதனுடைய பக்க விளைவுகளாக தொழில் வளர்ச்சி அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ஏறக்குறைய செயற்கை நுண்ணறிவு வரைக்கும் வளர்ந்துருக்கு. ஆனாலும் கூட இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம காட்டக்கூடிய புள்ளி விவரங்கள் படி சாதிய மோதல்கள், சாதிய கொலைகள் என்பது அதிகரிச்சது.
ம்
அப்போ ஒரு அறிவு வளர்ச்சி என்பது அல்லது வந்து ஒரு தொழில் வளர்ச்சி என்பது சாதியை இற்று போகும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் இப்ப அப்படி நடக்கல. இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? என்ன மாற்றம் வரணும் இந்த சூழல்?
இல்ல இல்ல முதல்ல இப்ப நீங்க சொல்ற கேள்வி இருக்கு இது இருக்கு பாருங்க. அதாவது உங்களோட ஒரு ஒரு உங்களுடைய ஒரு யூகம் இருக்குல்ல, தொழில் வளர்ச்சி ஏற்பட்டால் சாதி மங்கி மறைய வேண்டியதானே, அது ஏன் இங்கே தமிழ்நாட்டில் இந்தியாவில் அது வேற இல்லாமல் இருக்கப்படும்? இது மாதிரி ஒரு கருத்தை கற்பனையை உண்டாக்கி விட்டது கம்யூனிஸ்டுகள், வர்க்க சமூகம் பற்றியே பேசினவங்க. இப்போ தொழில் வளர்ச்சி அடைஞ்ச நாடுலானே கருப்பினத்துக்கு எதிரான கொடுமைகள் அமெரிக்காவில் இன்னைக்கும் நடக்குது, அன்னைக்கும் நடந்துச்சு. ஏதோ ஆப்ரஹாம் லிங்கன் காலத்தோடு சேட்டை வந்துச்சு. அதுக்கு பிறகு இன்னும் கொடுமைகள் வந்து பஸ் விட்டு இறக்கி விட்டு நம்ம அவர் பேர் என்ன, இறந்து போயிட்டாரு, Martin Luther King junior.
Martin Luther
Martin Luther King junior எப்போ இருந்தாருங்க? இப்போ அவர் இப்போ அறுபதுகளில் தானேங்க இருந்தார்.
அறுபது.
ஐம்பதுகளில் அவர் போராடினார். அப்போ அப்போல்லாம் அது பெரிய தொழில் வளர்ச்சியில் இருந்த நாடுது. அங்கே ஏன் கருப்பு கருப்பு வெள்ளை ஏன் ஆதிக்கம் வருது?
கார்ல் மார்க்ஸ் சிந்தனைப்படி அதெல்லாம் இல்லாமல போயிருக்கணும். ஆ? சும்மா அது ஒரு கற்பனை வாதங்க ரொம்ப. நான் தொழில் வளர்ச்சி அதை வந்து உள்ள வந்து பண்ணலாம். இதெல்லாம் இது எங்க இருக்கு இப்போ? அவன் வந்து இந்த திருட்டு புயல் தென்னாப்பிரிக்காவில் வச்சிருந்தான்ல, மண்டேலாவை இருபத்தொம்பது வருஷம் ஜெயிலில் வச்சிருந்தாங்களே அந்த நாய்கள். யார்? வெள்ளைக்காரன், தொழில் வளர்ச்சி அடைஞ்ச முதலாளி. ஆ போன பையன் எப்படி வச்சிருந்தான்? இப்போ இங்கே வந்து என்ன பண்ணாங்க? ஜமீன்தாரோட கூட்டு போனாங்க, சிற்றரசோட கூட்டு போனா வெள்ளைக்காரன், கிழக்கிந்திய கம்பெனிக்காரன். இங்கே இன்னைக்கு யாரோட கூட்டு கூட்டியிருக்கான்? வர்ணாசிரம மோடியோட மோடியோட கூட்டு கூட்டியிருக்கான் அமெரிக்காக்காரன், பிரிட்டிஷ்காரன். யாரோட கூட்டு கூட்டியிருக்கான்? ஆரியத்துவ வர்ணாசிரமவாதி நரேந்திர மோடி. வேண்டிய கட்சி அவங்க. அது மட்டுமல்ல, முஸ்லீம் எதிர்ப்பையே கொள்கையா வச்சிருக்கான் மோடி கம்பெனியை வச்சிருக்கு. சவுதி அரேபியாவோட நெருக்கம், யுஏஇயோட நெருக்கம், முஸ்லீம் நாடோட நெருக்கம், அவனுக்கு மனு நெருக்கம். ஏ தெரியாத இது என்னன்ட்டு ஏன் வச்சிருக்காங்க? அதெல்லாம் பார்க்க மாட்டான் முதலாளித்துவ கம்பெனிக்காரங்க. முதலாளித்துவ வளர்ச்சி வந்து அதெல்லாம் கொண்டு வருங்கிறதெல்லாம் மிகைப்படுத்தப்பட்டது. தொழிலாளி வர்க்கம், தொழிலாளி என்பதனாலேயே அவன் புரட்சிக்காரன்னு மிகையா வர்ணிக்கிறது இருக்குல்ல, அது மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் வளர்ந்தாலே எல்லாம் மாறிடும், அது நவீன வடிவம் எடுக்கும் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் இப்ப நம்ம அனுபவத்துல சொல்றோம். பெரிய சிந்தனையாளர்கள் இல்லை, நான் நானெல்லாம் அனுபவத்துல சொல்றோம்.
ஐயா, இப்ப நகர்மயமாதலோ தொழில்மயமாதலோ அறிவியல் வளர்ச்சியோ சமூகத்தினுடைய பிற்போக்குத்தனங்களான சாதி உள்ளிட்டவைகளை ஒழித்திராது, அதற்குரிய போராட்டங்கள் நடத்தினால்தான் ஒழியும் அப்படின்றீங்க.
ஆமா, தானாயெல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா அப்படின்னு சொன்னார்ல பட்டுக்கோட்டையாரு. இன்னொரு பாட்டு பாடுறாரு, அதுக்கு முன்னாடி அவர் எழுதாரு, சித்தர்களும் யோகிகளும் சிந்தனையில் ஞானிகளும் புத்தன் முதல் காந்தி வரை எத்தனையோ பேர் வந்தாங்க வந்தாங்க எல்லாம் தான் படிச்சிங்க, என்ன பண்ணி கிழிச்சிங்கன்னாரு. இவ்வளவு இருக்கு, இவ்வளவு நம்மகிட்ட இப்ப இப்ப இருக்கு. அதனால இந்த உற்பத்தி சக்திகளில் மாற்றம், உற்பத்தி வடிவத்துல மாற்றம் அப்படி வரும்பொழுது அது அப்படியே இதெல்லாம் சமூக அழுக்குகள்லாம் மாத்திரும் போயிடும், அதை யுனைட் பண்ணும் அப்படியே சமூகமா அப்படிங்கிறதெல்லாம் மார்க்சியம் எதிர்பார்த்த ஒரு கருத்தே தவிர அது நடைமுறை உண்மையோடு இல்லை. எல்லா நாடுகள்லையும் இப்போ வந்து ஜனநாயகமே இல்லாத அரபு நாடு தொழில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கானே. அமெரிக்கா கம்பெனி அங்கதான் வச்சிருக்கான். சவுதி அரேபியாவில் ஜனநாயக மன்னராட்சி நடக்குதுங்க. யூஏஇல எல்லா இடத்துலையும் மன்னராட்சி நடந்துட்டு இருக்கு. தொழில் வளர்ந்துருக்காங்க, நம்ம இந்தியாவோட வளர்ந்துருக்காங்க. நவீனது என்ன, அவங்க என்ன ஏர்போர்ட் என்ன பாருங்க. இங்கே போகும்போது நான் வெளிநாட்டுக்கு போகும்போது அங்கே துபாயில் நிற்கும் வண்டி, அல்லது அபுதாபியில் நிற்கும். அதெல்லாம் என்ன வளர்ந்துருக்கு அந்த நாடுகள்லாம் சாதாரணமாக இருக்கு. என்ன வளர்ந்துருச்சு அங்கே? ஜனநாயகம் இருக்கு. ஒரு ஜனநாயகப்படி இப்போ தலைமை அமைச்சரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஜ உரிமை கூட கிடையாது.
அடாப்ட் ஆகிக்கிறானுங்க அவனுங்க. கம்பெனிக்கார முதலாளிக்கு அவனுக்கு அவனுக்கு இதெல்லாம் சமத்துவம்லாம் அவனுக்கு தேவையில்லை. பிரிட்டிஷ் முதலாளிக்கோ, அமெரிக்க முதலாளிக்கோ, பிரெஞ்சு முதலாளிக்கோ, பிரெஞ்சு புரட்சி நடந்த அந்த பிரான்ஸ் நாட்டு முதலாளிக்கோ அதெல்லாம் தேவையில்லை முதலாளிக்கு. நீ நீ உன் ஊர்ல என்ன பழக்கம் வச்சுக்க, என்ன பங்காளியை சேர்த்துக்க, என்ன வேட்டையாட விடு அப்படிங்கிறது அவங்களுக்கு. அதனால அந்தந்த ஊர்ல சமூக இயக்கங்கள் வளர்ச்சி அடைஞ்சு போராட்டம் பண்ணி உள்ள வந்து ஒரு உள்மாற்றம் ஏற்பட்டால்தான் வளர்க்குமே தவிர, ஒரு தொழில் தொழில்மயமானால் அது வளர்ந்துடும், அது பெரிய முன்னேற்றம். இப்படியெல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் நான் பல தடவை சொல்லிட்டு வர்றோம். நம்ம மார்க்சியர்கள் கற்றுக்க வேண்டியது இருக்கு, புறந்தள்ள வேண்டியது பல இருக்கு. இப்போ அவங்கெல்லாம் அந்த இண்டஸ்ட்ரீஸ் வளராத நாடுகள்லாம் அன்சிவிலைஸ்டு கண்ட்ரிஸ்பாங்க. கார்ல் மார்க்ஸ், எங்கல்ஸ் எல்லாம் தொழில் வளர்ச்சி நாடுகள்ல இதெல்லாம் நியாயமா நினைச்சு பாருங்க. அன்சிவிலைஸ்டு கண்ட்ரிஸ், நாகரிகமற்ற நாடுகள். இப்போ அவங்க ஒரு இமேஜ் வச்சுக்கிட்டு அவங்க ஒரு தியரி உருவாக்குறாங்க, அதுதான் உலகமே அதுதான் உலகமேன்னு பண்ணிக்கிறது இருக்குல்ல. நாளைக்கு நம்மளும் அப்படி பண்ணிடக்கூடாது. நம்ம ஒரு புதுசாக சொன்னோம்னா அதுக்கு என்ன லிமிட்டு, அதுக்கு என்ன வரம்புன்னு பார்த்துக்கோங்க. அதை போட்டுட்டு உலகமே இதுதான், இதை தாண்டி ஒன்றும் இல்லைன்னா அப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டே பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. தொழிலாளி வர்க்கம், புரட்சிகர வர்க்கம், புரட்சிகர தொழிலாளி தான் ஜாதி எங்கே வச்சுட்டு இருக்காங்க நம்ம ஊரில், அதையும் அங்கே வச்சுட்டு இருக்காங்க. அதனால இங்கே உள்ளதை என்ன பிரச்சனை, நோய் நாடி நோய் முதல் நாடி அதை நிற்க வாய் நாடி வாய் பிரச்சனை, நம்ம ஊர்ல என்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம சிந்திக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ் தேசியத்தை ஆதரித்து விட்டு திராவிடத்தில் இயங்குகின்றவர்கள் தமிழ் தேசியம் வந்து சாதி ஒழிப்பை தன்னுடைய முதல் வேலை திட்டமா வைக்கணும்ன்ற ஒரு கோரிக்கையை வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னொரு புறத்துல வந்து பாத்தீங்கன்னா குடிவழி தேசியம் தான் சரியானது, தமிழர்கள் என்று சொல்லிக் கொள்வார்கள் தங்களுடைய சாதிகளை போட்டுக் கொள்ளணும் அப்படின்ற ஒரு குரல் இருக்கு. இந்த ரெண்டு குரலையும் நீங்க எப்படி பார்க்கறீங்க? இதுக்கு என்ன தீர்வு?
இப்போ சாதி ஒழிப்பை முதன்மைப்படுத்தணும்னு சொல்றவங்க யாரு?
தமிழ் தேசியத்தை ஆதரிக்கக்கூடிய திராவிடர்கள்.
திராவிடர்கள். திராவிடர் சொல்றாங்கல்ல. ஏன் திராவிட ஆட்சி இவ்வளவு காலமா இருந்து ஈவேரா போன்ற பெரிய ஞானிகள் இருந்து சாதி என்ன ஒழிக்கலையா தமிழ்நாட்டில்? அவருடைய நேரடி சீடர் இருக்கார் வீரமணி ஐயா, மணியம்மா இருந்தாங்க, வீரமணி இருக்காரு. ஏன் ஒழிக்கல? இப்போ நம்ம நாங்கள் புதுசாக இப்போ தான் வர்றவங்கள்ட்ட எங்கள்கிட்ட வந்து இந்த பெரும் சுமையை சொல்றாங்க. சொல் கேளுங்க. திராவிடர்கள் சொல்றாங்கல்ல, ஏன் ஒழிக்கலை இது வரைக்குங்கிறேன். பெரியார் ஒழிக்கலை, அவர் கட்சி அம்மா மணியம்மா ஒழிக்கலை, இப்போ வீரமணி ஐயா இருக்காரு அவர் ஒழிக்கலை, அவங்க கட்சி ஒழிக்கலை, அவர் பெரியார் கட்சியே பல கட்சிகள் இருக்கு, அவங்கெல்லாம் ஒழிக்கலை. நாங்கள் புதுசாக வந்து பேச்சு எடுக்கிறாரு விட்டுறீங்களே, என்ன காரணங்க? அது என்ன த த தப்பிலி தர இல்லையா? தமிழ் தேசியத்தை எதிர்க்கிறது, தமிழ் தேசியத்தை எதிர்க்கிறதுக்கு ஒரு சமூகத்துல தனக்கு ஆள் பிடிக்கிறதுக்கு வாய்ப்புள்ள ஒரு முழக்கத்தை சொல்லிக்கிறது.
இவங்க தான் இனத்தை சொல்கிறீங்கடா, அதெல்லாம் ஜாதி இனம் என்ன விட்டுட்டு போய் எங்கள் இனத்தை விட்டு போயிருங்க நீங்கள், யாரும் உங்களை வேண்டாங்கிறா. நாங்கள் தமிழன் இல்லைப்பா, எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, எங்களுக்கு ராஜராஜ சம்மந்தம் இல்லை, எங்களுக்கு கரிகாலனுக்கு சம்மந்தம் இல்லை, பாண்டியன் இளைஞன் சம்மந்தம் இல்லை, எங்கள்கிட்ட விட்டு போயிருங்க. அதை நீங்கள் தமிழினத்தில் பிறந்திருக்கலாம், உங்களுக்கு தான் அசிங்கமாக தெரியுதே. இது பிற்போக்கு இனம், பெரியார் வந்து ப பகலவன் வந்து பளிச்சுன்னு ஆக்கியிருக்காரு, அந்த பளிச்சுன்னு அந்த இடத்துல இது போட்டு விளக்குன இடத்துல போய் சேர்ந்துருக்காங்க. அப்புறம் ஜாதி ஒழிப்புக்கு ஏன் பண்ணுறீங்க? திராவிடம் தான் ஜாதியை வந்து பாதுகாத்துக்கிட்டு இருப்ப. நான் முதலே சொல்லிட்டேன், வாக்கு வங்கி உருவாக்கிக்கிட்டு அதை மெல்ல மெல்ல மங்கி மறையறதுக்கு அந்த ஜாதியை விடாம புதுப்பிச்சுக்கிட்டு அதனால புதிய ஜாதி கட்சிகள் உருவானது யார் காலத்துல? காங்கிரஸ் காலத்துல ஜாதி கட்சி இப்படி இவ்வளவு இருந்துச்சா? ஐம்பதுகள்ல என்னங்க இருந்துச்சு? உழைப்பாளர் கட்சி இருந்துச்சு, வன்னியர் கட்சி தான் இருந்துச்சு. காமன்வெல்த் பார்ட்டி அதுவும் வன்னியர் கட்சி தான். இத்தனை ஜாதி கட்சி இருந்துச்சா? உழைப்பாளர் கட்சின்னு அவர் ஐயா காங்கிரஸ் சேர்ந்துட்டார் போய், ராமசாமி படையாச்சியார் வந்து காங்கிரஸ் சேர்ந்துட்டாரு. அப்போ ஒரு கட்சி இப்போ ஒன்று ரெண்டு இருந்திருக்கும், ஜாதி கட்சி இருந்திருக்கும். அரசியல்ல ஒரு வாக்கு வாங்கி எம்எல்ஏ வந்ததுன்னா அவங்க தான் இருந்தாங்க. இப்போ எத்தனை கட்சி? இத்தனை கட்சியோட கூட்டு சேராத பெரியார் பெரியாரிஸ்டுகள் எத்தனை பேர் இருக்காங்க? இந்த ஜாதி கட்சியோட கூட்டு சேராத ஆள் எத்தனை பேர் இருக்கீங்க? என்ன ஃப்ராடு வேலைங்கிறேன் நான். அது ஜாதியை ஊதிய அதிகாரத்தை வச்சுக்கிட்டு ஜாதி வாக்கு வங்கியை உண்டாக்கிட்டு அதை ஊதி பெருக்கிக்கிட்டு இருக்கீங்க. அதனால் நாம வந்து ஜாதியை வந்து அதை எந்த அளவுக்கு அதை ஜாதி முக்கியத்துவம் இல்லாமல், ஒரு உயர்வு தாழ்வு ஜாதி இல்லாமல், ஜாதி தீண்டாமை கொடுமை இல்லாமல் எந்த அளவுக்கு சமத்துவம் கொண்டு போகணுங்கிறது வந்து நடைமுறையில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் தமிழ் தேசிய கொள்கைகளில் அதை ஒன்றா வச்சுருக்கோம், கடைபிடிக்க வேண்டிய அறக்கொள்கைகளில் அதை ஒன்றாக வச்சுருக்கோம். அடுத்தது குலம் ஜாதி ஏதாச்சும் அப்படிங்கிற பேரில் வச்சுக்கலாம்னு தமிழ் தேசிய சிலர் சொல்கிறாங்க. அது வந்து அதுவும் தெலுங்கர் வந்துடுவாங்க, அவர் வந்தார் வந்துடுவார், இரண்டும் தவறு. அதாவது சாதியை இருக்கட்டும், அதுக்கு ஜாதிங்கிற பேருக்குள்ள குலம்னு வச்சுக்கோம்னா அந்த உயர்வு தாழ்வு இருந்த செய்யும்ல, மறைமுக தீண்டாமைகள் நீடிக்கத்தானே செய்யும். அது கூடாதுன்னா தானே மங்கி மறையும். நாளைக்கே ஒரு தேதி குறித்து அதை ஒழிச்சிட முடியாது, அதையும் மனசுல வச்சுக்கணும். அது மெல்ல மெல்ல தேவைப்படாமலும் அப்படி பேசுவது பிற்போக்குத்தனம் என்ற கருத்து வளர்ற வரையிலும், அதுபோல ஒரு சாதி மறுப்பு திருமணங்கள், கலப்பு திருமணங்களை ஊக்கப்படுத்தி இயல்பாக்கிறது, சண்டை வம்பு கொலை பண்ணிக்கிறது என்ற கொடூரங்கள் இல்லாமல், சாதி மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறது சாதிதான் போச்சுப்பா, சாதி இருக்கு, ஆனா சாதி மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறது சாதிதான் போச்சு, பழைய மாதிரிலாம் கொள்றது கொள்றது ஊரை விட்டு ஓடி போறது அந்த மாதிரிலாம் இல்லை என்ற அளவுக்கு முன்னேறினாலே ஒரு முன்னேற்றம் தானே. நம்ம நாங்கள் அதுக்கு தான் அது மாதிரி பாடுபடுறோம், செஞ்சுக்கிட்டு இருக்கோம், எங்களால் முடிஞ்ச செய்து செஞ்சுட்டு இருக்கோம், சும்மா சொல்லிட்டு கூட மட்டும் இல்லை.
அதை விட்டுட்டு ஜாதி ஒழிப்பு ஜாதி ஒழிப்பு தமிழ் தேசியம் வந்து புதுசாக செய்யணும்னா நீங்கெல்லாம் தான் செஞ்சு வச்சிருந்தா ஏன் வரும்? உங்களால வந்தது வேணா தானே ஜாதி வாக்கு வங்கி கட்சி எல்லாம் திராவிடத்தால் வந்தது. அதுலேருந்து திருந்தி உண்மையில் ஜாதி வேறுபாடு கூடாது, சாதி மோதல் கூடாது என்பதற்கு இந்த திராவிட சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய நல்லவர்களுக்கு அந்த மாதிரி எண்ணம் இருந்தால் அதை ஒரு தந்திரநாயம் பண்ணிக்கோங்க. தங்களுடைய திராவிட கட்சிகள் என்னென்ன செய்யணும், திருத்தங்களை செய்யணுங்கிற கருத்தை அங்க பேசுங்க. எங்கள்கிட்ட வந்து போய் கிடக்குறீங்க தமிழ் தேசியவாதிகள்கிட்ட? உங்க பேரரசர்கள் இருக்காங்க, உங்க சக்கரவர்த்திகள் இருக்காங்க, அவங்கள்ட்ட பேசுங்க. அல்லது உங்க சிந்தனையாளர்கள் தானே கோடிக்கணக்கில் இருக்கீங்க நீங்க. ஈவேரா சிந்தனையாளர்கள், அண்ணா சிந்தனையாளர்கள், பகுத்தறிவு சிந்தனையாளர்கள், நீங்க தானே கோடிக்கணக்கில் இருக்கீங்க. அவங்கள்ட்ட பேசி இதை மாற்ற கொண்டு வாங்க. நாங்க இப்பதானே முளை விட்டு வளர்ந்து வந்துகிட்டு இருக்கோம். நாங்க எங்களுக்கு இயல்புலேயே இருக்குது. அதே சமயம் புருடா விடுற வேலை எங்கிட்ட இல்லை. நாங்க நாளைக்கே சாதியை ஒழித்து விடுவோம். மெல்ல மெல்ல சாதி தேவைப்படாமல் மாறுறோம். ஒழிக்கணும்னு ஆரம்பிச்சா அது புத்துயிர் போயிடும். அது உளவியலோட தங்கி போயிருக்கு. பல்லாண்டு கால உளவியல் உடன்பிறப்பா இருக்கிறது. எனவே சாதியினால் வரக்கூடிய கொடுமை உயர்வுகள் கூட சட்டப்படி குற்றம்னு ஆக்கணும். அதெல்லாம் ஒன்றும் பார்த்து அது கிடையாது. இணக்கமா வாழ்ற வாழறது பழக்கணும். அப்ப அதுக்கு ஒரு இது தேவைப்படுது. நாம் ஓர் இனம். பொதுவான நீதியை சொன்னா பத்தாதுங்க. We feeling வரணும். அதுல நம்ம எப்படி ஒரு இனம், நம்ம தாய்மொழி ஒரே மொழி தான். இந்த ஜாதிக்கும் அதுதான் தமிழ் தான், இந்த ஜாதிக்கும் அதுதான், நம்ம தாய்மொழி அதுதான். தொடக்கத்துல நம்மளுக்குள்ள இத்தனை ஜாதியெல்லாம் கிடையாது. அவங்கள்ட்டேருந்து தான் நம்ம வந்திருக்கிறோம், அந்த பெற்றோர் தான் வந்திருக்கிறோம். அடுத்தது நம்ம தாயகம் இந்த தமிழகம். நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த மண் நல்லதா கெட்டதா, உயர்ந்திருந்தானா தாழ்ந்திருந்தானா, நம்ம மண் இது என்ற நம்ம இந்த இனம், நம்ம ஒரு இனம். நம்ம முன்னோர்கள் வந்து ஒரு ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் வாழ்ந்தவங்க, அவங்களுடைய பேரப்பிள்ளைகள் தான் நம்ம. அப்போ we feeling, நான் வந்து வெள்ளாளராப்பா, அல்லது நீ வந்து பறையரா இல்லை பள்ளரா, எல்லாம் ஒரே இனத்தினுடைய பிள்ளைகள் தான். ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடி, ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி யாரு கண்டா என்ன ஜாதி? அதுல பிற்காலத்துல பல பிரிவுகள் வந்திருக்கு. நம்ம ஒரு இனம். ஒவ்வொரு உலக நாடுகள் அப்படித்தானே ஒரு இனமா இருக்கு. தனித்தனியாக ஜாதியா பிரிஞ்சு போயிருக்கிறாங்க. அவங்கள்ட்ட ஜாதியே கிடையாது. நம்மகிட்ட தான் தீம்பு இருக்கு. ஆரியத்தால் வந்து தீம்பு இது, திராவிடத்தால் பாதுகாக்கப்படக்கூடிய தீம்பு இது. புரியுதா? வாக்கு வங்கிக்காக. அப்ப இது தீம்பு தற்காலிகமா இருக்கணும் அப்படிங்கிற உணர்வுடன் படித்த பிள்ளைகளுக்கு கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்களுக்கு இது ஒரு நீதியின் பால்பட்டதுன்னு பேசாதங்க. அதை தாண்டி அங்க போ. இப்போ முன்னோர் ஒன்னா இருந்தவங்க, ஒரு ரத்தம், நம்ம ரத்தம் ஒரு ரத்தம், தமிழ் ரத்தம். எனவே நம்மள என்ன உயர்வுதாழ்வு எதற்காக நம்ம எல்லாரையும் தான் சொல்லிட்டான். அவன் உயர்ந்தவன்னா அவன் தாழ்ந்தவன்னா அவன் எல்லாருக்கும் கீழே, பிராமணனுக்கு கீழே நம்ம எல்லாத்தையும் வச்சுட்டான். ராஜராஜன் கூட சூத்த அரசங்கிறாங்களே, சத்திரியம் கிடையாது, அப்படி வச்சுட்டான் பிராமணன். அவன் அவனை அடையாளம் கண்டுக்க. அவனு மாறி வந்தா ஏத்துக்கும், மாறலைன்னாக்கா போய் தோல்ல கை போட்டுட்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்களும் அவன் மொழி சான்ஸ்கிரிட் நம்மளை பண்ணதுதான் இந்த மாதிரி படுகொலை உலகத்துல. திராவிடம் அவனோட கை குலுக்கிட்டு போயிடும், போய்கிட்டு இருக்கு. இப்ப இப்ப மோடி ஸ்டாலின் அவ்வளவு நெருக்கமா இருக்காங்க, அது எப்பவுமே போயிடும். எவன் ஆட்சியில் அதே இருக்கானோ அவனோட கூட்டணி. வெள்ளைக்காரன் இருந்தா அவனோட நெருக்கமா கை கொடுக்கும், காங்கிரஸ்காரன் தான் அவனோட இருக்கும், பாஜக வந்தா அவனோட இருக்கும். அது திராவிடத்தினுடைய பாரம்பரிய பழக்கம். அது நம்ம தமிழனுக்கு அப்படி இல்லை. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. ஏன்னா சிவபெருமானையே குற்றம்னு சொல்ற வேண்டாம் நம்ம இடம். இந்த இந்த உணர்வை எடுத்து வச்சு சமூக நீதிக்கு புறம்பா ஜாதி பார்க்கக்கூடாதுங்கிற அரைச்சி அறம் அறம் எண்ணம் நம்ம ஒன்றா இருந்து வந்தோம். இப்போ நம்ம எல்லாம் சேர்ந்து நூற்றுக்கு மூணு பேருக்கு அடிமையாக இருக்கிறோம் பிராமணனுக்கு. இன்னைக்கு நம்ம கோயிலில் நம்ம தமிழில் நம்ம மந்திரம் நம்ம மொழியை விட உலகம் எது மூத்த மொழி? அதில் கோயிலில் நம்ம சொல்ல முடியுதா? ஏன்னா திருநாவுக்கரசு வேணா, திருஞான சம்பந்தர் வந்தானா, திருமூலர் சொன்னான்னா வள்ளலார், அதெல்லாம் அங்கே போய் சொல்ல முடியாது, உச்சரிக்க முடியாது. நம்ம வீட்டு பிள்ளைக்கு நம்ம தமிழை பேர் வைக்க முடியுதா? நம்ம ஊர் கோயிலில் நம்ம தமிழை நடத்த முடியுதா? இப்படி நம்மளை நம்ம மண்ணுலேயே நம்மளை அடிமையாக அவன் வச்சுக்கிட்டு அவன் பார்த்தே வேலை பார்த்துட்டு இருக்கான். இதுல ரோஷம் வர வேண்டாம். நமக்குள்ளர இந்த ஜாதிக்கும் அந்த ஜாதிக்கும் உயர்வுதாள் பார்த்து அடிச்சுக்கிட்டு கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போறது இது கிடக்கிற என்ன நியாயம் என்ற முறையில சிந்தித்து நம்ம இனப்பெருமை அதை நம்ம செய்யறது நம்ம ஒண்ணுங்கிற ஒரு உளவியல் we feeling, psychological we feeling வேணும் நமக்கு. அடுத்தது உலகம் பூரா இனம் மொழியா தேசங்கள் இருக்கு. அவன் அவன் சுதந்திரமா இருக்கான், நாம அடிமையா இருக்கிறோம். நம்ம மேல கொண்டாந்து அவன் சான்ஸ்கிரிட்டை திணிச்சா இப்ப இந்திய திணிக்கிறானுங்க, ரெண்டு மொழியை திணிக்கிறானுங்க. இப்ப இன்னும் அவனுக்கு அடிமையா நம்ம இருக்கிறோம். நம்ம ஊர்ல என்ன கல்வி வச்சுக்கணுங்கிறது முடியல, அவன் முடிவு பண்றான். நம்ம வரி பணத்தை வாழ்றவன் டெல்லியில இருக்கவன், நம்ம வரி பணம் அவனுக்கு எங்க இருந்து வரி வருது? அந்த இப்ப இப்ப எல்லாம் மும்மொழி இந்திய ஏத்துக்கல, அவன் தமிழ்நாடு அரசு கொடுக்க வேண்டிய பணத்தை அவன் தர மாட்டேங்கிறான். துணிச்சலா கேட்க மாட்டான் என்ன ஆளுவ. நம்ம புருடா இருக்க தம்பி, நம்ம தம்பி அன்பில் பொய்யாமொழி தம்பி என் ஏரியாவில் வந்து இன்னும் இப்போ விஷயம் இருக்குதே, முதல்ல நீ பேசணும்ல, இதை இந்திய சேர்த்துக்கலாம் அவங்க பணம் தரல, இது தப்பு நீ சொல்லி எங்க ஆளுல தூண்டி விட்டீங்கன்னா அவன் ஒரு ஊர்வலம் ஆர்ப்பாட்டம் நடந்து அவனுக்கு டெல்லிக்காரனுக்கு ஒரு அழுத்தம் வரும்ல. கம்மையா வச்சிருக்கீங்க, பயந்துகிட்டவனுக்கு போய் டெல்லிக்காரனுக்கு பாஜகக்காரனுக்கு பயந்துட்டு உட்காந்துருக்க. இப்போ இந்த இதெல்லாம் நமக்கு வரணும். நம்ம மொழி அவன் இந்திய படிக்க சொல்றான்டா, ஏற்கனவே சான்ஸ்கிரிட் பண்ணிட்டு குட்டிச்சோறு பண்ணிட்டான். இப்போ இந்திய சுத்தமாக தமிழ் அழிஞ்சு போயிடும், அந்த பயம் வரணும், நமக்கு மொழியை பாதுகாக்கணும். அவன் அவன் இப்போ ஒரு ரெண்டு லட்சம் சிங்கள ப ரெண்டு கோடி பேர் சிங்கள நம்மளை அழிச்சிருக்கான். நம்ம இங்கே எட்டு கோடி பேர் இருக்கோம், டெல்லிக்கு அடிமையாக இருக்கிறோம். ஆமா உரிமை வேணும். இப்போ நம்ம சொல்கிறோம் உடனடியாக நாகே நாளைக்கே நீ தனிநாடு கேட்டு போய் போராடு கூட நான் சொல்லலை. ஒரு சமத்துவமுள்ள கூட்டாட்சியை கருத்து வை.
ஆளுநர் பதவியை ஒழிச்சு கட்டணும். ஸ்டாலின் மாதிரி பேசாத, நடிப்பு திராவிடம் இவனை மாற்றுங்க. அது அப்புறம் அவன் அவன் டீ குடிச்சானா போய் குடிச்சிட்டு வரும். திராவிடம் இருக்கு பாருங்க. அதால என்ன ஆர் என் ரவி மா மாற்று மாற்றும்பாங்க. அப்புறம் அவன் டீ கொடுத்தானா போய் டீ குடிச்சு வந்துடுறது. தாவாரத்தை எண்ணெய் குடிச்சு வந்துடுறது திராவிடம். அது சுயமரியாதை இல்லை அது. ஆளுநர் ஆர் என் ரவியும் வேண்டாம், ஆளுநர் பதவி வேண்டாம். அந்த கருத்துக்கு வா. ஏன் அவனுக்கு என்ன அடிமையா? நம்ம புது கான்ஸ்டியூஷன் எழுதுறா, கேட்கக்கூடாது தப்பா? அரசமைப்பு சட்டம் புதுசாக எழுது, அது இறையாண்மை உள்ள தேசங்களின் கூட்டமைப்பா இருக்கணும். தமிழ் தேசிய பேரியக்கம் கேட்குதுங்க. தமிழன் தமிழச்சி கேளுத, உரிமையை மீட்கணும். நம்ம சட்டப்படி கேட்கலாம், தப்பு கிடையாது. இன்னும் பத்து மாநிலம் நாலு மாநிலம் மாதிரி கேட்டால் மாற்ற போறான். பல நாடுகள் புதுசாக உலகத்துல உண்டாகிட்டு இருக்கு. அப்ப நம்மளுடைய ஓர் இனம், நம்ம நம்ம பெருமை வாழ்ந்த இனம். இன்னைக்கு நம்ம பொதுவாக நம்ம வந்து அடிமைப்படுத்த வச்சிருக்கோம். நம்ம பிள்ளைகளுக்கு வந்து உரிய வேலை வாய்ப்பு இல்லை. கொண்டாந்து இந்திக்காரனை திணிக்கிறாங்க. உன் பிள்ளைக்கு வேலை இல்லை, இந்திக்காரன். நம்ம பிள்ளைங்க ஏழாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபாய்க்கு ஜவுளி கடையில் போய் பிள்ளைங்க நம்ம பிள்ளைங்க வேலை பார்த்துட்டு இருக்கு, ஆணும் பொண்ணும். பிஹெச்டி படிச்சுட்டு போய் பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கு பல்கலைக்கழகத்துக்கு போயிட்டு இருக்கிறான். பர்மனெண்ட் கிடையாது. பல ஆண்டுகளாக ரெண்டு ஆண்டு இருப்பானா, அப்புறம் எடுத்துக்க முடியாம பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் போட்டுருக்காங்க பாருங்க. பதினாலாயிரம் ரூபாய் என்னமோ சம்பளம். வந்து மொத்தம் வந்து மாத அது ஆண்டு சம்பளம் பதினாலாயிரத்துக்குள்ளே இருக்கணும். ஆனால் ஒரு வகுப்பு இவ்வளோ பணம்னு போட்டிருக்கான். அந்த பதினாலாயிரம் தாண்டினா கிடையாது வகுப்பு கிடையாது அவனுக்கு. பிஹெச்டி படித்த ஆளுக்கு பிஹெச்டி அவன் படிச்சிருக்கணும். திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகம். இப்படி நம்ம பிள்ளைங்க படிச்சுட்டு உத்தியோகம் இல்லாமல் வேலை இல்லாமல் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் திண்டாடுது. இதுக்கெல்லாம் உரிமை வேணும், வேலை வேணும், இதெல்லாம் வாழ வைக்கணும். அதனால நம்ம சொல்ற தமிழ் தேசியம் நமக்கு வந்து எப்படி இருக்கணும் இல்லாமல் இந்திக்காரனுக்கு வேலை கொடுக்குறான். ரயில்வேல இந்திக்காரன் வேலை, அஞ்சல் துறையில் இந்திக்காரன் வேலை, பிஹெச்இஎல்ல இந்திக்காரன் வேலை, நெய்வேலியில் இந்திக்காரன் வேலை, ஊர் தெருவில் அவன் வேலை, நம்ம ஆளுகளுக்கு வேலை இல்லை. இதுல எல்லாம் கவனம் செலுத்தி நம்ம தமிழராக ஒன்றிணையணும், தமிழின உரிமை கருத்துக்களை முன்வைக்கணும் என்ற ஒரு லட்சியம் இங்கே வரணும். வாக்குச்சாவடியில போய் எல்லாம் மாத்திரேன்னு சொன்னாங்க, அதெல்லாம் நடக்காது. நான் கேட்குறேன், இப்போ சட்டசபைக்கு என்ன அதிகாரம் இருக்கு? நான் முதல் முதலாக கற்பனையாக சொல்றேன், நான் முதலமைச்சர் வந்து நான் என்ன பண்ண முடியும்? சட்டசபையில எனக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ இருக்குன்னு வச்சுக்குவோம். அங்கே எஜமானன் ஓகே சொன்னதானே ஆளுநர் பதவியை ஒழிக்கணும்னு நான் தீர்மானம் போடுறேன். அதுக்கு என்ன அர்த்தம் இருக்கு? இந்திய திணிக்கூடாதுன்னு தீர்மானம் போடுறதுக்கு என்ன அர்த்தம் இருக்கு? அவன் நாளைக்கு கலைச்சாலும் கலைச்சிட்டு போகலாம். கலைக்காமே நீ போட்டுக்கடா தம்பி, போட்டுக்கடா, உனக்கு தர வேண்டிய பணம் தரமாட்டேன். ஏன்னா நம்ம வசூல் பூரா அவங்க கொண்டு போயிட்டான்.
இப்போ விற்பனை வரி நம்ம வசூல் பண்ணோம், விற்பனை வரி அவன் ஜிஎஸ்டி அவன் கொண்டு போயிட்டான், அவன் தர முடியாதுங்கிறான். நாங்கள் பகிர்ந்தான் தரணும். ஏன்டா நம்ம ஊரில் வசூல் பண்ண மாட்டோம், எங்களுக்கு கொடுத்தா நான் ஆ நீங்கள் வந்து கோயம்புத்தூர்ல வசூல் பண்ணதில் அங்கே மட்டும் செலவு பண்ணுறீங்க. நம்ம அம்மா நிர்மலா சீதாராமன். ஏன்னா கோயம்புத்தூரும் கவுகாத்தியும் ஒன்றாடாது, அது வேற இனம், நாங்கள் வேற இனம். கோயம்புத்தூர்காரன் நாங்களும் ஒரே இனம், ஒரே மொழி, ஒரே தாயகம். அவன்கிட்ட சிலதை நாங்கள் வாங்கிக்குவோம், எங்க சிலதை கொடுப்போம். அப்போ தேசம்னு இருக்கிறதா நான் கேட்குறேன். அப்படின்னாக்க அப்படி கஷ்டப்படுறாங்க இப்போ இதில் ரொம்ப வறுமையில் வாழ்கிறான் கம்போடியாவில். இந்தியா பணம் கொடுக்க வேண்டியதானே, அவன் மனுஷன் தானே. இந்திய அரசு வசூல் பண்ணுற பணத்தை கம்போடியா கொடுப்பியா, பக்கத்தில் பர்மா கொடுப்பியா, அவன் மனுஷன் தானே. பங்களாதேஷ் சிரமப்படுது இப்போ, பணம் கொடுப்பியா நீ? ஆ நான் கேட்குறேன். அவன் அடுத்த நாடு, அப்போ நீ அடுத்த இனம். வெள்ளைக்காரங்களை பிடிச்சி வச்சிருக்காங்களே, ஒன்றா அவனை ஒன்றா என்ன பிடிச்சி வச்சிருக்கான். அப்போ அதில் என்ன நியாயம் செய்யணுமோ அதை செய்யி என்று இங்கே வாதம் பண்ணுறதுக்கு இல்லை. ஆமாம், அது சொல்றது சரிதானே. நிர்மலா நிர்மலா வந்து ஒரு ஒரு வெள்ளைக்கார அதிகாரியை விட திமிரா பேசுது. கிழக்கிந்திய கம்பெனி அதிகாரி என்ன பேசுவான் காலனிகள்கிட்ட, தமிழ்நாட்டை ஒரு காலனியை நினைச்சு அந்த மாதிரி பேசுது. இப்போ இந்தியா நல்லா வலுவா இருக்கு, நீ இப்போ நேபாளத்துக்கு பணம் கொடுப்பா ஃப்ரீயா, கடன்லாம் தராத, கஷ்டப்படுறாங்க நேபாளத்துல, பர்மாவில் கஷ்டப்படுறாங்க, பங்காளி கஷ்டப்படுது, பணம் கூட. இப்போ அவன் வேற, அவன் இனம் வேற. அப்போ அப்பதான் நான் வேற, ஊபிக்காரன் வேற இனம், வெள்ளைக்காரன் ஒன்றா வச்சிருக்கான். இப்போ எங்களுக்குள்ள உரிமை இருக்கணும் என்று நம்ம ஆர்கியூ பண்ணணும், பேசணும். இந்த மாதிரி வாருங்கள் என்று இந்த இந்த மாதிரி ஒரு நம்மளுடைய இனப்பெருமை, தாயக பெருமை, மொழி பெருமை இது வேணும். இது அடிமையா இருக்கின்ற உணர்வும் இதை மீட்டு சமத்துவமா கொண்டு வரணும் என்ற திட்டமும் வேணும். அப்படி இருக்கும் பொழுதுதான் நமக்கு வந்து அந்த எல்லாம் ஒற்றுமையா இருக்கணுங்கிற எண்ணம் வரும். இப்ப அவங்க இப்ப இப்ப ஆன்மீகம் சொல்லுவாங்க, தேவதைகள் குடியில்லாத மூளையில் ஆஹ் பிசாசுகள் குடியிருக்கும் பாருங்க. இப்ப நம்ம இப்படி வச்சுங்களே, நல்ல லட்சியங்கள் இல்லாத மூளையில் ஆஹ் கெட்ட பேராசைகள் தான், கெட்ட பண்பாடுகள் தான் குடியிருக்கும். இப்போ நம்மளை பயன்படுத்தி பணத்துக்கு சாதி சொல்லி பணத்துக்கு கொடுத்து ஓட்டு வாங்கி ஆட்சியில் இருப்பானுங்க, அவன்கிட்ட போய் தொங்கி கிடக்கிறது அந்த மாதிரி தான் வரும். இப்போ நல்ல லட்சியங்களை நம்ம முன்வைக்கணும், அது தமிழ் தேசியம் தான் வைக்கணும். அடுத்தது இந்த முதலமைச்சர் பதவி எம்எல்ஏ பதவியில போய் மாத்திடலாங்கிற வேலையெல்லாம் நடக்காது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம காழ்ப்புணர்ச்சி சொல்லலை, என்ன அதிகாரம் இருக்கு, இப்ப எத்தனை பண்ணிட்டு இருக்காங்க, எந்த மாநிலத்தை அவன் கேட்டுட்டு இருக்கான்? அந்த மாநில உரிமையை கேட்டான்னா அவன் பிடிச்சி போடுறான். அந்த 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 ஆம் ஆத்மி தலைவர் இருக்காரு, அவர் பேர் என்ன,
அரவிந்த் கெஜ்ரிவால்.
அரவிந்த் கெஜ்ரிவால் கூட ஜெயில போடுறாங்க. என்போர்ஸ் டிபார்ட்மெண்ட் ஏவி அதுக்காக வச்சிருக்காரு மோடி. ஏய் உரிமையா கேட்கிற புஷான் உள்ள போடு, பெயில் கொடுக்கக்கூடாது சுப்ரீம் கோர்ட்டு.
பார்த்து பார்த்து ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் போவா அவங்க வழியெல்லாம் கொடுக்கலாம் பெயில், அவ்வளவுதான். அப்படி சட்டத்தை போட்டு வச்சிருக்காங்க, சாதாரண இல்லை, இன்னும் கொடுமையாக வரும். ஏன்னா இதுல மக்கள் சக்தியை திரட்டி நம்ம அந்த உரிமையை மீட்க வேண்டும் என்ற இந்த கருத்தை கொண்டு போகணுமே தவிர, அவர் வந்து இவங்களை விமர்சனம் பண்ணிட்டு திராவிடத்தை நம்ம ஒரு திராவிட மாதிரி சட்டசபையில போனா எல்லாம் எல்லாம் நம்ம செஞ்சிருவோம் சாதிச்சிருவோம் என்று செஞ்சா அது வந்து நம்ம போராடாமல் நம்ம எதுவும் நகரத்துல அழுக்கு போடாம நல்லது நடக்க நினைச்சிட்டோம்னா நம்ம அடிமையா தான் இருப்போம். அடிமை வைக்க போடக்கூடிய வட்டத்துக்குள் தான் நம்ம விளையாடுவோம். ஏய் தொடாத வட்டத்தை அவுட் பண்ணிடுவேன் அப்படின்னா அதுக்குள்ளதான் விளையாடுவோம். அதல்ல லட்சிய அரசியல், அது அல்ல லட்சிய அரசியல் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
ரொம்ப நன்றிங்க.
வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.